குமரியில் முக்கடல் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் குளித்தும் கடல் அலைகளோடும் விளையாடியும் சுற்றுலா பயணிகள் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வேலாயுத பெருமாளிடம் கேட்கலாம். வேலாயுத பெருமாள், விவரம்.
கண்டிப்பாக, அதாவது புத்தாண்டு தினமான ஆங்கில புத்தாண்டு தினம் 2024 உலகம் முழுவதும் உள்ள மக்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். குறிப்பாக இந்தியாவின் தென்கோடியில் உள்ள குமரிமுனையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து உள்ளூர், வெளியூர், வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் நேற்று இரவு முதலே குமரியில் தங்கியிருந்து சுற்றுலா பகுதிகளான பல்வேறு இடங்கள், திரிவேணி சங்கமம், காந்தி மண்டபம், விவேகானந்த மண்டபம், கோவளம் கடற்கரை பீச், இந்த பகுதிகளுக்கு சென்று சுற்றுலா பயணிகள் வந்து புத்தாண்டை கொண்டாடி வருகிறார்கள். இதனிடையே இன்று மாலையும் மிக அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் குமரியில் குவிந்து வருகிறார்கள். குறிப்பாக நாளை அரையாண்டு விடுமுறை முடிந்து நாளை பள்ளிகள் துறப்பதாலும் இன்று புத்தாண்டுடைய மாலை நேரம் என்பதாலும் குமரிக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் பல்வேறு இடங்களில் இருந்து வருகை தந்துள்ளார்கள். இவர்கள் வந்து முக்கடல் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் குளித்தும் அங்குள்ள கடல் அலைகளோடு விளையாடியும் கடற்கரை பகுதியில் தங்கள் குடும்பத்தினருடன் அமர்ந்து இன்பமாகவும் பொழுதை கழித்து வருகிறார்கள். இன்று காலை மேகமூட்டம் காரணமாக சூரியன் உதயத்தை சரியாக பார்க்க முடியாமல் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்திருந்த நிலையில் இன்று மாலை சற்று மேகமூட்டம் குறைவாக இருந்த காரணத்தால் சூரியன் மறைவதை கொஞ்சம் தெளிவாக கண்டு ரசித்தார்கள். மேலும் கடற்கரை பகுதியில் உள்ள காந்தி மண்டபம், காமராஜர் மண்டபம், கோவளம் கடற்கரை அருகே உள்ள காட்சி கோபுரம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழிகிறது. இவ்வாறு குமரிக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் குமரி கடற்கரை பகுதியில் உள்ள கடற்பொருட்கள் விற்பனை செய்யும் கடைகளுக்கு சென்று புத்தாண்டு நினைவாக பாசி, சங்கு, கடல் பொருட்களால் செய்யப்பட்ட மாலைகள் போன்ற பொருட்களை வாங்கியும் தங்களுடன் இணைந்து வந்திருந்த பிரியமானவர்களுக்கு பரிசாக கொடுத்தும் மகிழ்ந்து வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி வேலாயுத பெருமாள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.